அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Deenul islam என்கிற என்னுடைய யூடியூப் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். பத்து வருஷம் ஆச்சு கல்யாணமாகி, இன்னும் குழந்தை இல்லை. ஒரு குழந்தை பாக்கியம் இல்லாமல் கஷ்டப்படுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு ஒரு நிம்மதி கொடுக்குற விஷயம்தான் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். நம்ம வாழ்க்கையில் குழந்தை பாக்கியம் பெற அல்லாஹ்வுடைய ஒரு இஸ்மு இருக்குது. அந்த இஸ்மை நான் சொல்கிற மாதிரி இருபத்தோரு தடவை செஞ்சிங்கன்னா இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்வின் பர்க்கத் கொண்டும் அல்லாஹ்வின் தௌஃபீக் கொண்டும் நமக்கு குழந்தை பிறக்கும். அது என்ன அமல்னு நம்ம பார்க்கலாம். நான் இந்த வீடியோவில் சொல்கிற மாதிரி கரெக்டாக செய்யுங்க. இன்ஷா அல்லாஹ் நமக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க என்ன செய்யணும்னா, தொடர்ந்து ஏழு நாள் சுன்னத்து நோன்பு வைக்கணும். அப்படி ஒவ்வொரு நாளும் நோன்பு திறக்கிற நேரத்தில் யா முசவ்விரு யா அல்லாஹ், யா முசவ்விரு யா அல்லாஹ், யா முசவ்விரு யா அல்லாஹ் என்று இருபத்தோரு தடவை சொல்லணும். கரெக்டாக இருபத்தோரு தடவை தான் சொல்லணும், குறையவோ கூடவோ கூடாது. கரெக்டாக இருபத்தோரு தடவை யா முசவ்விரு யா அல்லாஹ் என்று சொல்லணும். இப்படி ஏழு நாள் நோன்பு வச்சுட்டு இருபத்தோரு தடவை யா முசவ்விரு யா அல்லாஹ் என்று நல்ல நெய்யத்தோடு செய்யுங்க. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்வின் தௌஃபீக்னாலையும் பர்க்கத்தினாலும் ரஹ்மத்தினாலும் கொண்ட ஒரு சந்தானம் அந்த பெண்ணிற்கு வழங்குவான் இன்ஷா அல்லாஹ். இங்கு நியத் நீங்கள் புரிஞ்சுக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் நம்பிக்கை. நம்ம எந்த ஒரு அமல் செய்யும் போதும் அதனுடைய பலன் கிடைக்க கிடைக்கணும்னா முழுமையான நம்பிக்கையோடும் ஈமானோடும் செய்யணும். அப்போ தான் அந் நம்ம செய்கிற அமலுடைய பலன் கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். குழந்தைகள் இல்லாமல் கஷ்டப்படுற படுற கஷ்டப்படுறவங்களுக்கு இந்த வீடியோ அனுப்பி வைங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்க.